காவல்துறையையே சுற்றலில் விட்டிருக்கிறார் ஒருவர். தன்னை கடத்தி விட்டதாக அவர் கூறிய தகவலின்படி காவல்துறை களத்தில் இறங்கியிருக்கிறது. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? காவல்துறையையே திக்குமுக்காட வைத்த அந்த நபர் யார்? பார்க்கலாம்.
புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். மீன் வியாபாரியான இவர் தேங்காய்த்திட்டு துறைமுகத்திலிருந்து மீன்களை கொள்முதல் செய்து கோரிமேடு உள்ள பகுதிகளில் விற்பனை செய்து வந்துள்ளார். அந்த வியாபாரத்திற்காக தினந்தோறும் தனது வீட்டிலிருந்து சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை பணம் எடுத்து சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த மூன்றாம் தேதி தனது இருசக்கர வாகனத்தில் மீன் வியாபாரத்திற்காக சென்ற கணேசன் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து போலீசார் களமிறங்கிய போதுதான் திடுக்கிட வைக்கும் உண்மைகள் தெரிய வந்தன. கணேசன் மீன் வியாபாரத்திற்காக செல்லும் துறைமுகம் பகுதி அருகே சென்ற காவல்துறையினர் அந்த பகுதியில் சோதனை செய்துள்ளனர். அங்கே இரத்தக்கரை படிந்த நிலையில் கணேசனின் சட்டை, செல்போன், இருசக்கர வாகனம் ஆகியவை இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் கணேசனை யாரேனும் கொலை செய்து விட்டார்களோ என்று பதறிப்போனார்கள். என்றாலும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டனர். கணேசனை யாரேனும் தாக்கிவிட்டு அவரது உடலை வீசி சென்றார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் அவரது சட்டை, செல்போன் இருந்த இடத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை ஹெலிகாம் மூலம் தேடுதல் வேட்டை நடத்தினர். ஆனால் ஹெலிகாம் மூலம் தேடியும் கணேசன் கிடைக்கவில்லை. இதனையடுத்து போலீசார் மலைத்து நின்றபோதுதான் வடலூரில் இருந்து தனது குடும்பத்தினரை தொலைபேசி மூலம் கணேசன் தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது தன்னை சிலர் கடத்தி வந்துவிட்டதாக கூறியுள்ளார். இதனையடுத்து வடலூர் விரைந்து சென்ற போலீசார் கணேசனை அழைத்து வந்தனர். ஆனால் அவரிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கூறியிருக்கிறார். மேலும் துறைமுகம் பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவையும் போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது கணேசன் தனியாகவே நடந்து செல்வது பதிவாகியிருந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரித்தனர். அப்போதுதான் கடன் தொல்லை காரணமாக தன்னை யாரோ கடத்தியது போல கணேசன் நாடகமாடியது தெரியவர அவரது குடும்பத்தினர் மட்டுமின்றி காவல்துறையினரே அதிர்ச்சியில் உறைந்தனர். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு கடத்தல் நாடகத்தையும் கணேசன் ஆடியது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மீன் வியாபாரி ஆடிய கடத்தல் நாடகத்தால் காவல்துறையினரே திக்குமுக்காடிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Vivekkumar, news seven Tamil, Puducherry.